Bigg Boss நிகழ்ச்சியில் போட்டியாளராக கலக்கிக் கொண்டிருக்கும் கானா வினோத்தின் பாடல்கள் மற்றும் அவர் தொடர்புடைய செய்திகள் குறித்த சிறப்பு பதிவு இது.
ஒரு குச்சி ஒரு குல்பி வந்து நின்னு எடு செல்ஃபி. ஒரு குச்சி ஒரு குல்பி வந்து நின்னு எடு.
பாடகர், பாடலாசிரியர், நடிகர் போன்ற பல்வேறு முகங்கள் கொண்ட கானா வினோத் சென்னை பெரம்பூரைச் சேர்ந்தவர். இவரின் தற்போதைய வயது 37.
முட்டை பஜ்ஜி மூஞ்சிங்கெல்லாம் லவ் பண்ணுது இப்போ, ஜெனிமா என்னண்ட லவ் சொல்றது எப்போ?
பள்ளிப்படிப்பு, கல்லூரி படிப்பு ஆகியவற்றை சென்னையிலேயே முடித்த வினோத் தன் கானா கச்சேரிகளின் மூலம் புகழடைந்தவர்.
நாங்கெல்லாம் கெத்து ஜோராணி கத்து ஓரமா ஒத்து பார்க்காத ஒத்து.
தொடர்ந்து மேடை நிகழ்ச்சிகள் செய்து வரும் கானா வினோத் இதுவரை 20க்கும் மேற்பட்ட திரைப்பட பாடல்களை பாடியுள்ளார்.
கண்ணு குழியழகி கமலப்பழம் உதட்டழகி ஊட்டி ஆப்பிள் ஓவியா வரமாத்தான் போவியா.
பாக்கியா என்பவரை காதல் திருமணம் செய்து கொண்ட கானா வினோத்திற்கு ஒரு மகனும் ஒரு மகளும் உள்ளனர்.
லைசன்ஸ் இல்லாம வண்டிய ஓட்டாத, சார்ஜென்ட் பீஸ் கிட்ட தேவலாத மாட்டாத.
திரைப்பாடல்களைத் தவிர இவர் பாடிய லைசன்ஸ் இல்லாம, வகுத்துல நோவு, அர்ச்சனா போன்ற தனிப்பாடல்கள் பெரும் புகழை அடைந்தன.
ராக்கெட்டு அணுகுண்டு தயாரிப்பது பெருசு இல்லடா, ஒரு உயிரை காப்பாத்த நம் நாட்டில்.
சென்னை ராயபுரத்தில் வளர்ந்த காரணத்தினால் கானா பாடல்களை எழுதுவதையும் பாடுவதையும் இயல்பாகவே கொண்டுள்ளார் கானா வினோத்.
ஏனோ உன்னை நான் பார்த்தேனே, உன்னை பார்த்த அன்று என்னை மறந்தேனே.
பிக் பாஸ் நிகழ்ச்சியில் போட்டியாளராக கலந்து கொண்டு வரும் கானா வினோத் மக்களின் ஆதரவோடு முதல் பரிசை வெல்வார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
புது புதுசா கொடுப்போங்க நிகழ்ச்சி தான், அதை பார்க்கின்ற மக்களுக்கு மகிழ்ச்சி தான்.
கானா வினோத்தின் நகைச்சுவை உணர்வும் கானா பாடல்கள் எழுதி பாடும் திறமையும் மக்களை வெகுவாக கவர்ந்துள்ளது.
அட்டு ஃபிகர் எல்லாம் ஆட்டம் போடுது இன்ஸ்டாகிராம்ல, இப்போ அதுங்க தாண்டா சுத்தி நிக்குது.
இது போன்ற திரைப்பாடல் மற்றும் திரைப்பாடகர் குறித்த பதிவுகளை தொடர்ந்து காண இணைந்திருங்கள் என் காணொளிகளோடு.
உன்னை நம்பி வந்த பொண்ண நண்பா கைவிட்டுடாதே.